மறக்காம உங்களுக்கு யாருக்குன்னா வண்டி ரிப்பேர் பண்ணனா, இல்லை எதுனா கைட்டி கீட்டி மாட்டினோன்னா வண்டியில், காரோ இல்லை டிராக்டரோ இல்லை அப்படின்னா கண்டெய்னர் கூட கைட்டி மாற்றி போடுவாங்க ஸ்ரீவாணி. இப்படி திருப்பி இப்படி போட்டுருவாங்க. ஏய் ஏய், ரன்னிங் ரைஸ், ரன்னிங் ரைஸு.
அதுக்கு தான் நான் அவளை இது பண்றது.
சரி, இங்கே ஓடியா, இங்கே ஓடியா, இங்கே ஓடியா. 1 2 3, ஓடி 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 ஓடி. அவனை கூப்பிட்றான், அவனை கூப்பிட்றான். ஆ வா. ஆ தக்காளி டிராக்டர் ஓட்டின்னு வராமா குழந்தை. டிராக்டர் ஓட்டின்னு வரா, ஓட்டின்னு வரட்டும் விடுங்க. வேற ரோட்ல ஓட்டாத, எங்க ஓட்டின்னு வரேன் குழந்தை? விடுங்க குழந்தைய. எடுங்க, கையெடுங்க, கையெடுங்க. குழந்தை டிராக்டர் ஓட்டின்னு வர்றால, கையெடுங்க. ஆ நீ ஓட்டணும்மா. மண்ணள்ளி போடலாமா? ஆ எங்க மண்ணல்லாம்? மண்ணல்லாமா? ஆ வா, போ உள்ள போய் மண்ணல்லாம் வா. செவுரு கட்டலாமா? மண் அள்ளிக்கலாமா? ஆ வா வா, போய் செவுரு கட்டலாம், மண் எடுக்கலாம் வா. வண்டி ரிப்பேர் பண்ணுறா. யாருன்னா வண்டி ரிப்பேர்னா வந்து குழந்தைகிட்ட எடுத்துன்னு வந்து கொடுங்க, நல்லா ரிப்பேர் பண்ணுவா ஸ்ரீவாணி. அம்மா வண்டி ரிப்பேர் பண்ணுவியாம்மா நல்லா? அங்கே பாருங்க, சூப்பராக ரிப்பேர் பண்ணுவா ஸ்ரீவாணி. மறக்காமல் உங்களுக்கு யாருக்குன்னா வண்டி ரிப்பேர் பண்ணனா, இல்லை எதுனா கைட்டி கீட்டி மாட்டினோன்னா வண்டியில், காரோ இல்லை டிராக்டரோ இல்லை அப்படின்னா கண்டெய்னர் கூட கைட்டி மாற்றி போடுவாங்க ஸ்ரீவாணி. இப்படி திருப்பி இப்படி போட்டுருவாங்க. அவ போட்டு ரெடி பண்ணிட்டாங்க வண்டியை. ரெடி பண்ணிட்டு வேற வண்டி கூப்பிட்டுக்கிறாங்க.
வா வா சொல்லு.
நீ கூப்பிடு மியா, நீ கூப்பிடு.
வா வா. எப்படி மியா கத்துறது? அது கோழி. மியா மியா ஆயா இல்ல மியா. இப்படி வந்துச்சு இல்ல? எப்படி வந்து, எப்படி போச்சு, எப்படி போச்சு? இப்படி இப்படி போச்சா? இப்படி இப்படி போச்சா? எப்படி கத்துச்சு மியா? அது கோழி கத்துறது. மியா போய் கத்துமா மியா? கோழி எப்படி கத்தும்? எப்படி பாட்டு பாடும்? அதுவும் ஒண்ணுமா? சரி தா சொல்லு. அம்மா தா சொல்லு. அம்மா சொல்லு.
சாப்பிட போறியா?
பிச்சி குடுமான்னு. அம்மா பிச்சி குடுமான்னு. பிஸ்கெட் குடுமான்னு.
சரி, என்ன வேணும்? என்ன வேணும்?
பிஸ்கெட் சொல்லு அம்மா.
பிஸ்கெட் வேணுமா? ம் சரிந்தா.
எனக்கு கூட ஆயாக்க குடு. Thank you. குத்துட்டு வாங்கிக்கிறேன்.
சாப்பிட்டோன்னே அழுதுருவா.
சாப்பிட்டுட்டுன்னா அவ்வளோதான். குடா ஆயா குடா. பிச்சு சாப்பிட்ற, டீல தொட்டு சாப்பிட்ற ஆயா. டீல தொட்டு சாப்பிட்ற ஆயா. டீ சாப்பிட்றல ஆயா.
மா வாங்கி சாப்பிடாதம்மா, அழுவா.
சாப்பிட்டா சாப்பிட்டா ஆயக்கூடாது. ஆ ஆய மாட்டல, ஆய மாட்டல.
இந்தா. அது ஏன் அவ அழுகுறான்னா, அந்த பிஸ்கெட் வந்து உடஞ்சிட்டு இருக்கான். நான் என்ன பண்றது? நல்ல பிஸ்கெட்டுக்கு எங்க போகுது?
ஒரு துளி கூட உடையக்கூடாது.
இந்தாம்மா.
எப்படிதான் வானாவும் ரவுண்டாவே ஓணுமா? என்ன எப்படி இதை பாரு.